பணம்பால் தென்னம்பால் ஈச்சம்பால்
கபடிக்கப்பால்.
எனக்கு 2 நாளா தூக்கமே வரல. ஒரு கதையை சொல்ல கேட்டுக்கிட்டே.
ஒரு சாதாரண மகன், திரைப்படம் எடுத்துக்கொண்டிருந்த ஒரு மகன்.
திரைக்கதை டைரக்ஷன் கே விஜயன்.
என்னை இறுதி போர்க்கட்டத்தில் அழைத்து பாருங்க, என்னை பாதுகாப்பதே அவருக்கு பிரச்சனை.
ஒத்து விடு உம்பாட்டுக்கு, ஒத்து உலக விடு உம்பாட்டுக்கு.
சுத்தி செல்லடித்துக் கொண்டிருக்கிறார்கள், போர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில்
நல்லா காக்கா புடி.
அப்படி போயிருக்கும் போது பாருங்க, நான் ஒருத்தன் சாப்பிடுறேன். சாப்பிட்டா என்ன, சாப்பிட்டு போக வேண்டியதானே. பின்னாடி ஒருவர் இருந்து எழுதி கொண்டிருக்கிறார். உங்களால் நம்ப முடிகிறதா பாருங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன்.
சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், என்ன சாப்பிட்டா சாப்பிட்டு போறாரு அவ்வளவுதானே. பின்னாடி ஒருத்தன் எழுதிட்டே இருக்கான். அவன் என்னடா எழுதுறான்னு முத நாள் விட்டுட்டேன், மறுபடியும் எழுதுறான். ஒரு தாளை வச்சு எழுதிட்டே இருக்கேன். இந்த சம்பளை 2 முறை தொட்டார். இந்த கூட்டை நன்றாக சாப்பிட்டார், முழுக்க சாப்பிட்டார். இந்த கறியை ஆள் தொடவே இல்லை. இதை வந்து இது இது இதை இது சாம்பார் ஊத்தி கொண்டார், இதை தவிர்த்து விட்டார். இதை எழுதிக்கிட்டே இருக்கேன். ஒரு கேட்டேன், இது ஏன் சாப்பிட்றதை எழுதிக்கிட்டு இருக்கேன்? இல்லை, நான் நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க. ஏப்பா எழுதுறேன்? இல்லை, அன்னைக்கு அனுப்பணும்.
முருகா.
ஒரு தலைவன் தன் தம்பி என்ன சாப்பிடுறாங்கிறது எனக்கு அனுப்பு.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லைங்க,
நானும் இல்லை சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
சுட்டு பயிற்சி கொடுக்குறாங்க. எனக்கு கடாவின்னு நான் அண்ணான்னு கூப்பிடுவேன், அவர் என்ன அண்ணான்னு கூப்பிடுவாரு. நீங்க ரெண்டு பேரும் ஒரு வயசு ஆளுக்கு தானே, மாமச்சனன்னு கூப்பிட்டுக்கிறீங்கிறாரு எங்க அண்ணன். அதனால அவர் கடைசி வரைக்கும் நான் அண்ணன் தான் கூப்பிட்டாரு, நானும் அவர் அண்ணன் தான் சொல்லுவேன். கடாவியை. கடாவி வந்து அண்ணனாலே உருவாக்கப்பட்ட தளபதி. அப்ப கடாவி வந்து கீழே படுத்து துப்பாக்கி வச்சு மேல வந்த விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டாரு.
நீங்க பேசுறது எல்லாமே பொய் தானே சீமான் சார். உங்களை பத்தி எங்களுக்கு தெரியாதா? இன்னைக்கு நேத்தா பாக்குறோம். எங்களுக்கு காமெடி பீஸே நீங்க தான்.
ஈழப்போர் இறுதிக்கட்டம். பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கிற போது தலைவர் ஒரு நாற்காலியை போட்டு உட்கார்ந்துருவார். நான் பெரிய ஜிம்முக்கு போனவன், கராத்தக்காரன், நான் போய் பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். 10 முறை இப்படி வரிசை, 10 முறை திரும்பி சுடணும். நாக்கு தள்ளிருச்சு.
என்னையா நாக்கு டை மாதிரி தொங்குது, சுருட்டியா உள்ள?
அப்படி அங்கே சுற்றி பாதுகாப்புக்கு நிற்கிற ஒரு போராளி நடந்து வருவான். வரும்போது அவன் எதையுமே சொல்ல மாட்டான். எங்கள் அண்ணன் குறிப்பெறிஞ்சிருவார். நடந்து வந்து டக்குன்னு என் கையை பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு போயிடுவார்.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
தம்பி இவ்வளவு விஷயம் எழுதியிருக்கானே, நீ ஒரு தடவை தானே பார்த்த.
ஒரு பதுங்கு குழி பங்கர், அதுக்குள்ளே போகும்போது நான் எங்கள் அண்ணன்ட்ட சொல்கிறேன், நீங்கள் உடல் எடையை குறைக்கணும். ஏன்னா எனக்கு இங்கிருந்து எல்லாரும் சொல்லி அனுப்புறது அண்ணனை உடல் எடையை குறைக்க சொல்லுங்கள், நீங்கள் சொன்னால் கேட்பார்.
எங்க ஒருக்கா சொல்லு.
அண்ணனை உடல் எடையை குறைக்க சொல்லுங்கள், நீங்கள் சொன்னால் கேட்பார்.
மர்க்கா சொல்லு.
அண்ணனை உடல் எடையை குறைக்க சொல்லுங்கள், நீங்கள் சொன்னால் கேட்பார்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
நீங்கள் சொன்னால் கேட்பார்.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன இனிமே சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா? வீடு வீட்டுக்கு பிச்சை வாங்கி திங்கிற நாயே.
கீழே இறங்கும்போது என் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகும்போது சொல்றாரு, கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு ராஜபக்சே இவ்வளவோ தேவலாம்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
சூதுவா தெரியாம வளர்ந்துட்டேன், என்ன பண்ண சொல்றீங்க?
சூதுவாது தெரியாதா? அப்படிலாம் இருக்காதயா, ஏமாத்தி விடுவாங்க.
ஆமாமா, மோசமான உலகம்.
ஒரு இருட்டார உயிருக்கு மேலாக நேசித்த தலைவன் அவன் தம்பி, ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது
இங்க பேசிக்கிட்டு இருக்கா
அந்த அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் சொல்றார், அவங்க ஆட்சியில் இருக்கும்போது நம்ம ஆட்களை எல்லாம் கைது பண்ணி சிறைப்படுத்தினார்களே ஒழிய என்னைய கண்டுக்கல, கடல் எல்லையை கண்டுக்கல. எனக்கு எல்லா பொருள்களும் தடையில்லாமல் வந்து கொண்டிருந்தது. இந்த பொருள்கள் என்னென்னு உங்களுக்கு சொல்றேன். மருந்து, மாத்திரைகள், பச்சை உடை, அதாவது இந்த சீருடை.
நீ ஒன்னும் கவலைப்படாத வீரா, யாரு என்ன வேணா சொல்லி போட்டோம், நீ கவலைப்படாத.
அந்த பெட்ரோல் டீசல் வரல. ஆனால் அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் இதெல்லாம் தடை இல்லாமல் எனக்கு வந்துகிட்டு இருந்துச்சு.
என்னடா அது? என்ன என்னடி உரசுது? என்ன உரசுது?
நீங்க பேசி பாருங்க, கடல் எல்லையில ஏதாவது ஒரு ஓரத்தை தளர்த்தி விட சொல்லுங்க, ஏதாவது ஒரு ஓரத்தை. அதை பேச வந்த என்னை கடைசி வரை கருணாநிதி சந்திக்கல.
ஆஹா, என்ன கணம் என்ன கணம். மங்கினி பாண்டியரே, இன்று மதிய உணவுக்கு இதை தயார் செய்து விடுங்கள். சற்று நெய்யை தூக்கலாக ஊற்றி நன்கு சிவக்கும்படி வறுத்து விடுங்கள்.
உத்தரவு மன்னா.
பாருங்க, காலம் எல்லாரும் சொன்னாங்கன்னு அவர் இறந்து போன நிகழ்வுக்கு போனேன். காலம் என்னை கடைசி வரை அவர் முகத்தில் முழிக்கவில்லை.
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
ஒரு புகழ்மாறன் ஒரு தம்பி ஒல்லியா இருப்பான். அவன் தான் எனக்கு முதன் முதலா சூட்டு பயிற்சி கொடுக்குறான்.
என்ன இது?
ஏன் இப்படி மூட்டை மூட்டையா அவுத்து போட்டுற?
நீ நான் பீலா மன்னனா?
அப்ப எல்லாம் பீலாவா?
அட கொய்யால, இவ்வளவு நேரம் ரியாக்ஷனா குடுத்துட்டு வர.
காடுகளுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு இஷ்டத்துக்கு சுட விடுவான். அதை சுடுங்கண்ணா, இதை சுடுங்கண்ணா, இதை சுடுங்கண்ணா. எனக்கு முட்டி போட்டு சுடும்போது
இந்த மதம் கொண்ட யானையை மண்டி போட வச்சு, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
மண்டி போட வச்சு
உன்னுடைய செருப்பை கழட்டி கீழே போடுறான். இந்த செருப்புல முட்டியை வச்சுக்கிறீங்கன்னா சுடுங்க, எனக்கு சுட்டு பயிற்சி கொடுக்குறான். ஒரு வாரம் அவன் தான் சுட்டு பயிற்சி கொடுத்தான். உங்களை மாதிரியா இந்தியாவில AK-74 இருக்காடா என்கிட்டயாவது?
அந்த கூரையில AK-47 துப்பாக்கி ஒரு 10, PK-47 துப்பாக்கி ஒரு 8 இருக்கு, எடுத்து கையில கொடுத்து விடு.
AK-74 இருக்கா? AK-74 ரஷ்யாவுக்கு அப்புறம் என் தலைவன் படையில தான் இருந்தது. நானும் எங்க அண்ணனும் சுட்டு பயிற்சி எடுக்கும்போது நான் கேட்டேன், அண்ணே இது ரஷ்யாவுக்கு அப்புறம் வேற எங்க இருக்கு? நம்ம இடத்துல இருக்கு, இந்தியாவில இல்லைன்னாரு. அப்ப இந்தியாவிலேயே AK-74 சுட்ட ஒரு ஆள் நான் தானா?
பொய் சொல்றது. நான் பிரபாகரனோட வேட்டைக்கு போனேன், ஆமக்கறி சாப்பிட்டேன். அந்த பையங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. நெஞ்ச நிமித்துக்கிட்டு கூப்பாடு போடும்போது உண்மைன்னு நினைக்கிறாங்க.
பயிற்சி கொடுக்கறதுக்காக பாரதிராஜா, மகேந்திரன், சீமான், இன்னும் ஒரு 4-5 பேர் கூப்பிட்டா ஆளுக்கு 10 நிமிஷம் அரை மணி நேரம் பேசினதுதான். எங்க போய் என்னமோ உலக அரசியல அவர்கிட்ட உட்கார்ந்து பேசின மாதிரி.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியறான்.
இன்னும் கேக்குறானே எனக்கு, உனக்கு என்ன வருமானம் வருது சாப்பிடுறான்னு
சொல்லு. நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
வெள்ளை மண்டி தானே வச்சிருந்தாரு எடப்பாடி பழனிசாமி. இவ்வளவு பெரிய பணக்காரனை எப்படி ஆனேன்னு கேட்டிருக்கணும்ல.
விளங்கும்டா நாரப்ப.
இவ்வளவு பெரிய வீடுகளை கட்டி வாழ்கிறீர்கள், எங்களுக்கு எனக்கு வீடே கிடையாது.
ஏன்னா அரணைக்குள்ள வீடு இருக்குல்ல, அப்புறம் என்ன வீடு இல்லை வீடு இல்லைங்கிறீங்க? ஓ, அண்ணனுக்கு மெட்ராஸ்ல வீடு இல்லை, அதுதான் பிரச்சனை.
கிடையாது, வீடே கிடையாது. யாருமே நம்ப இருக்கா. உண்மையிலே எனக்கு வீடு இல்லை.
இது வரலாற்றின் துயரம்.
காலி பண்ண அடுத்த மாதம்.
என்ன அந்த இசூசுக்காரர் இருக்க இசூசுக்காரு, அது ஏதோ தம்பிக்கு தான் சொன்னாங்க 20 லட்சம் ஓவாய் அப்படின்னாங்க. அந்த காரை வித்து விடுங்க கருமத்தை. வீடே இல்லைங்கிறப்ப காரை வச்சு என்ன பண்ண போறீங்க நீங்க?
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற. நீ
காலி பண்ண அடுத்த மாதம்.
இது வரலாற்றின் துயரம்.
நான் என் பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு, என் மனைவி என் பிள்ளைகளை, எனக்கு 2 ஆண் பிள்ளைகள் இருக்காங்க. என் மனைவி நான் ரொம்ப சின்ன குடும்பம், நாங்க பாட்டுக்கு ஒரு சின்ன வீட்டுல ஒரு ஓரத்துல இருந்துருவோம். ஆனால் என் பிள்ளைகள் அந்த வாத்து, அந்த கோழி, அந்த புறா, அந்த இதுகளை எங்க தூக்கிட்டு போறது? நான் எந்த வீட்டுல ஒண்ணு வச்சாலும் வீடு தர மாட்டான்.
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
இப்ப எனக்கு வாழ்றதுக்கு வீடு இல்லை. ஏன்னா நாட்டையே அடைய பிடிக்கிற எனக்கு வாழ்வதற்கு வீடு இல்லை என்பது வரலாற்றில் எவ்வளவு பெரிய துயரம்.
வரலாற்றின் துயரம்.
உங்களுக்கு தெரியுமா? இந்த மண்ணில் நான் போராடுகிற காலத்தில் எந்த விடுதியிலும் எனக்கு தங்க இடம் தரலை ஐயா கருணாநிதி ஆட்சியில்.
எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அம்மா உங்களுக்கு தெரியுமா? சார் உங்களுக்கு தெரியுமா? இங்க யாருக்குமே தெரியாதுங்க. என்ன நக்கலா?
இவன் சொல்லுவான், கோடி கோடியா பணம் வருது சீமானுக்கு, வருதுன்னு தெரியுதுல்ல, எங்கிருந்தோ வருதும்பா. எங்கிருந்தோ வருதுன்னு தெரியற என்ன உனக்கு எங்கிருந்து வருதுன்னு கண்டுபிடிக்க தெரியாதா? நீ என்ன புலனாய்வு செய்யற? எங்கிருந்தோ வருது, எங்கிருந்தோ வருது, பேசிட்டே இருக்கிறது.
நீங்க அப்படியே மிதக்கிறதுக்கு, பணத்துல மிதக்கிறதுக்கு, இதுக்காக வெம்பாடுபட்டு கஷ்டப்பட்டு அரபு தேசங்கள்ல இருந்து ஒரு ஒரு ரூபா ஒவ்வொரு டாலரா சேமிச்சு அனுப்புறாங்க காசு. இங்க வந்து கூத்தடிக்கிறதுக்கு.